சங்கீதம் ஒன்னுலேருந்து ஒன்பதாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூணு வந்து அவர் நீதியான தேவன் என்பதை கர்த்தர் இந்த இடத்துல சொல்றார். இந்த பூமியில எல்லா பக்கமும் அநியாயங்கள் நடக்கு. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிற வாக்கு எப்படின்னா, உனக்கு நீதிதான் நான் செய்வேன், உனக்கு நீதியாய் சரிப்பட்டுவேன், எல்லாமே நீதிதான். தாமதம் ஆகுதுன்னு நம்ம நினைக்க வேண்டாம். அந்த தாமதம் கூட எதுக்காக நடக்குதுன்னா நம்மளை நம்ம ஆயத்தப்படுத்துறதுக்காக. கர்த்தர் என்ன சொல்றாரு? அநியாயம் செய்யறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமா இருக்கிறவன் இன்னும் அசுத்தமா இருக்கட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யணும், பரிசுத்தமா இருக்கிறவங்க இன்னும் பரிசுத்தமாகணும். இது கர்த்தர் கொடுத்திருக்கிற ஸ்டாண்டர்ட் ஸ்கேல். அந்த ஸ்கேல் படி நம்ம இப்படிதான் இருக்கணும்ன்றார் ஆண்டவர். பரிசுத்தமா இருக்கியா? இது இப்படி நடந்ததுனால குறைஞ்சிடக்கூடாது. நான் பரிசுத்தமா இருக்கிறேன்னா இன்னும் பரிசுத்தமாகணும். ஸோ தேவஜனமே, நம்ம நீதியும் நேர்மையுமா இருக்கிறவங்க இன்னும் இன்னும் கூடுதலா இருக்கட்டும். இன்னும் இன்னும் பரிசுத்தமா இருக்கிறதுக்கு என்ன வழி? ஆண்ட இதனால ஆண்டவரை நம்ம பிரியப்படுத்துறோம். அவருடைய நாமம் நம் மூலியமாய் மகிமைப்படுகிறது. வாசிக்கலாம். இப்போ ஒன்பதாவது அதிகாரம் நான்காம் வசனத்துல இருந்து.
நீர் என் நியாயத்தையும் என் வாழ்க்கை என் வழக்கையும் தீர்த்து நீதியுள்ள நியாயாதிபதியாய் சிங்காச சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறீர்.
ம்
ஜாதிகளை கண் ஜாதிகளை கண்டித்து ஜாதிகளை கடிந்து கொண்டு துன்மார்க்கரை அழித்து அவர்கள் நாமத்தை என்றென்றைக்கும் இல்லாதபடி குலைத்து போட்டீர்.
அல்லேலூயா. இந்த வசனத்தை மறுபடியும் நம்ம அப்படியே பார்க்கலாமே. For you have maintained my right and my cause. எப்படி அந்த அஷூரன்ஸ் தாவீது ராஜாக்கு வந்தது? என்னுடைய நியாயத்தை கர்த்தர் நிலைநாட்டினார். அவ்வளோ அஷோர்டா சொல்றார் பாருங்க. அப்போ அவர் நம்பிக்கை தேவன் மேல எவ்வளவா இருந்தது. இன்றைக்கும் நம்ம அப்படிதான் இருக்கணும். கர்த்தருக்கு முன்பாக நம்ம எப்படி இருக்கணும்? ஏசப்பா எனக்கு எல்லாமே நீதியும் நியாயமா நிச்சயமா அவர் செய்வார். ஏன்னா நான் நம்பியிருக்கிறது எந்த மனுஷனையும் இல்லை. என்னுடைய ஈவன் my own thoughts, என்னுடைய ஓன் தாட்ஸ் கூட வேண்டாம். ஏன்னா நம்ம நினைக்கலாம் இதுதான் கரெக்டு, நம்ம திங்க் பண்ணி அனலைஸ் பண்ணி இப்படி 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 நம்ம யோசிச்சு நம்ம முடிவெடுப்போம். ஆனால் அது நிச்சயமா அந்த ஆசீர்வாதமாக இருக்காது. உன் வழி, கர்த்தர் சொல்கிறோம், உன் வழியை என்கிட்ட ஒப்படைச்சிரு.
நான் அதை செவ்வைப்படுத்துவேன் என்றார். இப்போ நம்ம படித்தோம், ஒவ்வொரு வார்த்தைகளும் நம்ம பார்த்தோம். பார்த்ததுல நம்ம கண்டுபிடிச்சது என்னது? கர்த்தர் எனக்கு நியாயம் செய்வார், நீதி செய்வார், அவர் நிச்சயமாகவே எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா. இந்த அஷூரன்ஸ்குள்ள நம்ம காணப்படும் போது நம்ம எதை குறித்து நம்ம கவலைப்பட, ஆக்சுவலாக பாருங்களேன், you have rebuke the nations. அதாவது ஜனங்க தீமை செஞ்சு நமக்கு அநியாயம் பண்றாங்க பார்த்தீங்களா? அவ அவ இப்போ என்ன வார்த்தை வருதுன்னா, கர்த்தர் அவர்களை கடிந்து கொள்வார். யார? தீமை செய்யறவங்களை. அடுத்தது சொல்றார், you have destroyed the wicked. சிலரெல்லாம் சொல்வாங்க, அநியாயம் பண்றாங்களே, அவங்களுக்கு அவங்க நல்லா தானே இருக்காங்க. பட் கர்த்தருடைய வசனம் என்ன சொல்லுது? கர்த்தர் அவர்களை கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய் பண்ணுவார். You have blotted out the name for ever and ever. என்றென்றைக்கும் அவர்கள் பேரே இல்லாதபடி ஆக்கிடுவார். என்ன பெரிய அஷூரன்ஸ் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். இதை நம்ம விசுவாசித்து நம்ம நிற்கும் போது நமக்குள்ள எப்படி வருதா, ஒரு ஸ்ட்ராங் ஃபெய்த் நமக்குள்ள வந்துடும். கர்த்தர் எனக்காக வழக்காட போறாரு, கர்த்தர் எனக்காக யுத்தம் செய்ய போறாரு, கர்த்தர் என் பட்சத்துல இருக்கிறார், நான் ஏன் மனுஷனை கொண்டு குறித்து நான் பயப்படணும்? பெரிய பாக்கியம்பா தெய்வஜனமே. இதை நம்ம யோசிச்சு நம்ம செயல்படும் போது நம்ம சூழ இருக்கிற யாரை குறித்து எந்த பிரச்சனை குறித்து நம்ம பார்க்காதபடிக்கு என் கண்ணோட்டம் மொத்தமும் தேவனை மட்டும் பார்த்து அவர் கொடுத்த வார்த்தையை நான் பிடிச்சு நான் பாட்டுக்கு நான் போகும்போது என்னை துன்புறுத்தினவங்க, எனக்கு விரோதமா நின்னவங்க எல்லாரையும் கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார்? ஒருவனுடைய வழி கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால் அவனுடைய சத்துருக்களையும் அவனிடத்துல சமாதானப்படுத்துவேன்றார் தேவன். எத்தனை அற்புதமான வார்த்தை. ஒருவனுடைய வழி, என்னுடைய வழி இன்னைக்கு எடுத்துக்கலாமே, என்னுடைய வழி கர்த்தருக்கு பிரியமா இருந்தா எனக்கு விரோதமா நிக்கிற யாரா இருந்தாலும் சரி, கர்த்தர் என்ன சொல்றாரு? உன்னோட சமாதானம் பண்ண வருவார்கள், என்னோட சமாதானம் பண்ண வருவார்கள். அது கர்த்தர் கொண்டு வருவார். இந்த ஆசீர்வாதத்துக்குள்ள நம்ம காணப்படலாம். கர்த்தருடைய கரத்துல நம்ம ஒப்பு கொடுக்கலாம். கர்த்தாவே, நீங்க நடத்துங்க ஆண்டவரே, நான் உமக்கு பிரியமா ஜீவிக்க எனக்கு உதவி செய்யுங்க. என் ஆவி, என் ஆத்துமா, என் சரீரம் முழுவதும் உமக்கு நான் அர்ப்பணிக்கிறேன். என் நீதியின் தேவன் நீர், எனக்கு நீதி செய்ய போறீங்க ஆண்டவரே.
அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், விட்டுறலாம். நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது. கர்த்தரோட கரத்துல ஒப்படைச்சிடலாம். எல்லாரும் தலைவணங்கி ஜெபிக்கலாம். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தாவே, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரங்களுடைய இருக்கிறவரே, இந்த வேளையிலே நீதியின் தேவன் என்று தாவீது ராஜா உம்மை புகழ்ந்து பாடுறாரு. ஆண்டவரே, அந்த மாதிரி எங்க வாழ்க்கையில நீர் செய்ய போற அற்புதங்களுக்காக ஸ்தோத்திரம், அதிசயங்களுக்காக ஸ்தோத்திரம். எங்களை தாழ்த்துகிறோம், ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமென்.